சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் மிராக்கல்ஸ் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அனைவருக்கும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் மிராக்கல்ஸ் தான். நம் வாழ்வில் சாயப்பா நம்மை இந்த நொடி பொழுது வரை நம்மை நோய் இல்லாமல் காத்து கொண்டிருப்பதும் மிராக்கல்ஸ் தான். எந்த ஆபத்திலும் நாம் சிக்காமல் நம்மை காத்து வருவதும் மிராக்கல்ஸ் தான். நமக்கு அனுதினமும் உண்ண உணவு, இருக்க இருப்பிடம் போன்ற அத்தியாவசியமான தேவைகளை நமக்கு தருவதும் மிராக்கல்ஸ் தான். அதனால் உங்களுக்கு நடந்த மிராக்கல்ஸ் அன்பே சாய் நம்பருக்கு வாட்ஸ்அப், ஜிமெயில், கமெண்ட்ஸ் என்று அனைத்திலும் பகிர்ந்து சாயப்பாவின் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்கள் மற் மற்றவர்கள் மற்றவரும் பெறணும், அனுபவிக்கணும். அதற்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் மிராக்கல்ஸ் அவங்களுக்கு உதவும் என்று மிராக்கல்ஸ் பதிவை ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு மூன்று மிராக்கல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த மந்த்லேயே. அதில் அவங்க சொன்னது, அவங்க அம்மாவுக்கு பிபி சுகர் அதிகமாயிடுச்சு, கால் நடக்க முடியல, வீக்கமாயிடுச்சு, வீட்டில் எல்லோரும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. நான் தான் சாயப்பா சாயப்பா உதி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகவே வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சாயப்பா உதியால் அவங்க அம்மா காலெல்லாம் வீக்கம் குறைஞ்சி அவங்களுக்கு நலமாகிடுச்சு, நல்லா நடமாடுறாங்க, வீக்கமெல்லாம் குறைஞ்சிருச்சு. அப் இந்த மிராக்கல்ஸ் நடந்திருக்கு. ரெண்டாவதாக அவங்க பொண்ணுக்கு வேலை கிடைத்தது. அவங்களுக்கு ஷிஃப்ட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டே ஷிஃப்ட் வேணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அதுக்காக சாயப்பா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்களுக்கு டே ஷிஃப்ட் வேணும்ன்று எதிர்பார்த்து கிடைச்சது, டே ஷிஃப்ட்டே கிடைச்சிடுச்சு சாயப்பாட்ட வேண்டி அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, அவங்களுடைய பையனுக்கு வேலை இல்லாமல் இருந்தது, அவருக்கு வேலை கிடைத்தது. அதனால் அவங்களுக்கு மிகவும் சந்தோஷம் கிடைத்தது. அதுபோல் மற்றவர்களுக்கு மிராக்கல் கிடைக்கும் என்று அவங்க வேண்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மிகவும் நன்றி. மற்றவர்களுக்காகவும் அவங்கள வேண்டுறாங்க. அதுக்காக இனி வரும் காலங்களிலும் அவங்களுக்கு மிராக்கல்ஸ் நடந்துகிட்டே இருக்கும்ன்ட்டு நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்து தேன்மொழி சாய்ராம் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு அற்புதம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி நடந்திருக்கு. அவங்க பாட்டி ஜனவரி மாதம் இறந்து விட்டார்கள். அவங்களுக்கு காது கேட்காது. அது அவங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது அவங்க இறந்தது.
அவங்கள மாதிரியே ஒரு பாட்டி காது கேட்காம அவங்கக்கிட்ட வந்து நாளைக்கு எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து தருவியான்னு கேட்டிருக்காங்க. கருவாட்டு குழம்பு எடுத்துகிட்டு வந்து தருவியான்னு கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது, எங்கள் பாட்டி மாதிரியே அவங்க இருந்தாங்க, எனக்கு அது ஒரு மிராக்கலாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பாட்டியை பார்த்தது போல் இருந்தது, சாயப்பா வந்து அவங்க பாட்டியை பார்க்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கடை வந்தது. கடை வாடகைக்கு வாங்குறதுக்கு வந்தது. அந்த கடை வந்து சாயப்பா பேரில் வந்தது. அதனால அவங்க வாங்கியிருக்காங்க அந்த கடையை. ஆனால் பெரிதாக கடை ஓடவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சாயப்பாவை நம்ப நம்ப மிராக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. எப்பொழுதும் உங்கள் கூட சாயப்பா இருப்பாங்க. இந்த கடை வந்து நல்லா ஓடும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இனி வரும் காலங்கள்லேயும் நீங்கள் அதை பற்றி சொல்லி சாயப்பாவை பெருமைப்படுத்துவீங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, கடை இப்போ பரவாயில்லன்ட்டு, இப்பொழுது தான் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கையில் நடந்த மிராக்கள் இதுன்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்பட வேண்டாம், இப்பொழுது உள்ள சந்தோஷம் உங்களுக்கு நிலைத்திருக்கும். நம்பிக்கையோடு சாயப்பாவை பின்பற்றுங்க. உங்கள் மிராக்கல்ஸாக எங்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. பிரேமான்றவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பெங்களூர்லேருந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு வீடு கட்டுற பிளான் கிடையாது. சடனாக ஒரு தடவை அவங்க அக்கா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக சண்டை போட்டு அது பெரிய சண்டையாகி வீட்டை நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து கட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டை கட்டணும்னு நினைத்தார்கள். எங்கள் அக்கா வீட்டை நீட்டு வாக்கில் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது என்னென்னா, அவங்க அக்கா சண்டை போட்டுட்டு போனதுக்கப்புறம் கூட வந்துட்டு இப்போது நாம் எல்லோரும் சேர்ந்து கட்டுவோம் வீட்டைன்னு சொல்லி இப்போது வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களே அவங்க அக்காவே கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் பழைய வீட்டிலேருந்து இப்போ புது வீட்டிற்கு வந்திருக்கிறோம், இது எங்களுக்கு பெரிய மிராக்கள் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்பாவுக்கு கை விழுந்து விட்டது, இருந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு என்று நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்காங்க. சாயப்பா எது இது நம்முடைய வாழ்க்கையில் எது அனுமதிக்கிறாரோ அது நமக்கு நன்மையாகவே முடியும். இதுவரைக்கும் வழி நடத்தியவர் இனியும் வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையில் சாயப்பாவை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் மிராக்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டதுக்காக நன்றி. அடுத்த சாய்ராம் சொல்லியிருக்காங்க மிராக்கிள்ஸு. இன்றைக்கு தியானம் ஐந்து நாற்பத்தைந்துலேருந்து மார்னிங்லேருந்து டுவெல் பன்னெண்டு மணி வரைக்கும் தியானம் பண்ணியிருக்காங்க. அவங்க தியானம் பண்ணும்பொழுது யாரோ நடக்கிற சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஆனாலும் அவங்க கண்ணை திறந்து பார்க்கவில்லை.
அவங்க கணவர் பால் வாங்கிறதுக்காக வெளியே போயிருந்தாங்க மார்னிங்கு. அப்போ கூட அவர் கேட்டெல்லாம் சாத்திட்டு தான் போனாங்க. யாரும் உள்ளே வராத மாதிரி தான் இருந்தது. ஆனால் எனக்கு நடக்கிற சவுண்டு கேட்டுகிட்டே இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தியானிக்கும் போது எல்லா தெய்வங்களும் காட்சியளித்தது காட்சி அளித்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்கு கோமாதா வந்து இரண்டு வருடங்கள் ஆகிறது. ஆனால் இன்றைக்கு நான் மனதுருகி தியானம் பண்ணும்பொழுது எங்கள் வீட்டுக்கு வாசலில் கோமாதா வந்து நின்று காட்சியளித்தார்கள். அது ரொம்ப மிராக்கலாக இருந்தது. அதுவும் மாலை பூ அலங்காரத்துடன் அப்படியே இன்றைக்கு அவங்க லைஃப்பில் மிராக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி அவங்க நினைத்தது தடையில்லாமல் நடக்கணும். அவங்க தங்கையை நினைத்து அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். சாயப்பா உங்கள் கூட இருந்து அவங்கள பாதுகாப்பார், அற்புதம் செய்வார். நம்பிக்கையாக இருங்க. நல்ல தேதி நல்லதே நடக்கும். நன்றி. அடுத்த சாய்ராம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, நம் அப்பாவிற்கு முதல் கோடான கோடி நன்றிகளும் நமஸ்காரங்களும். அன்பான மகன் santhosh தம்பிக்கும் vishnu பேரனுக்கும் காலை வணக்கம். அப்பாவின் மகத்தான அற்புதம் தம்பி. மே ஐந்தாம் தேதி இரவு அப்பா வாழ்ந்த இடம் அற்புதங்கள் நடத்திய தலத்திற்கு செல்வதற்கான நல்ல வாய்ப்பை நம் அப்பா தந்துள்ளார். ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த நம் அப்பாவிற்கு அனுதினமும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் கூறிக்கொண்டே இருப்பேன் தம்பி. எட்டாம் தேதி விடிய காலை ஆரத்தியை பார்க்க நம் அப்பா அனுமதி அனுமதித்துள்ளார். எனக்கே தெரியவில்லை தம்பி, திடீரென ஒரு அதிர்ஷ்டம் அப்பாவின் ஆசியோடும் அருளோடும் கிடைத்துள்ளது. ரொம்ப ரொம்ப நன்றிகள் அப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓம் சாய்ராம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சாயப்பா அவங்க போகும்போதும் வரும்பொழுதும் துணையாக இருந்து அவங்க அவங்கள பாதுகாக்கணும். சாயப்பா எல்லாவற்றையும் நன்மைக்கே செய்வார். இவர்களை மாதிரி நாமும் நம் வாழ்க்கையில் சாயப்பா அனுதினமும் செய்கின்ற அற்புதத்தை பகிர்ந்து சாயப்பாவை சந்தோஷப்படுத்தவும். அடுத்த மாதம் அற்புதங்கள் அநேகர் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கின்றோம். நன்றி.